பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். சங்கீதம் 119:1. பிரியமானவர்களே, உங்கள் கையில் வேதம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அழகு பார்க்க அல்ல. உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவற்றை தேட வேண்டும், எதையெல்லாம் விட வேண்டும், நாம் எப்படி குடும்பத்தை நேசிக்க வேண்டும், உலகத்தை நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து ஆழமான சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சரியாக வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் துயரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கடன் சுமைகள், வியாதிகள், போராட்டங்கள், பாரங்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தீமைகள் வருவதற்கு முன்பதாகவே அங்கே வழிகளை கண்டறியப்படுவீர்கள். நன்றாக வேதத்தை இரவும் பகலும் வாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கும். உங்கள் பாலைவனமான வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். ஒன்றுமே இல்லை என்ற உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு வளரும். உங்கள் விளை நிலங்கள் ஆசீர்வாதமான செழிப்பை தரும். 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கையிடும் வேலைகள் எல்லாம் தோல்வியாக இருக்கின்றதா? அதிர்ஷ்டமே இல்லையா? வேதத்தை வாசியுங்கள். வழிகள் எல்லாம் வசனத்தை நினைத்து கொள்ளுங்கள். வேதம் உங்கள் கால்களுக்கு தீபமும் வாழ்க்கைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் வேதத்தில் தாராளமாய் கொட்டி கிடக்கிறது. வேதம் என்பது ஒரு புதையல். அந்த புதையலை தோண்ட தோண்ட ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். தாராளமாய் கொடுக்கப்படும். தாமதிக்காமல் வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து பாருங்கள். போகும் இடமெல்லாம் வெற்றி கிரீடம் சூட்டப்பட்டு மன நிறைவோடு வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் நீங்கள் வெட்கப்பட்ட நாட்களுக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனையும் சந்தோஷத்தையும் நிரந்தர மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார்.
இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வகைகளில் போராட்டங்கள், நிந்தைகள், வெட்கங்கள், பிறரின் தூஷண வார்த்தைகளினால் அவமானங்களை சகித்தவர்களாயும், சத்துரு உங்களின் சந்தோஷம், சமாதானம், சுதந்திரம், மகிழ்ச்சி, சுகம் இவற்றை பறித்து கொண்டதை நிமித்தமாயும் அநேக வாழ்க்கையில் போதும் ஆண்டவரே என்று எலியாவை போல் சோர்ந்து போயும், சிலர் எத்தனை காலம் இவற்றில் போராடுவது என்று பயந்து போய் யோனாவை போல் தேவ சமூகத்தை தேடாமலும், மற்றும் சிலரோ யோபுவை போல விடாமல் கர்த்தருடைய பாதத்தில் கண்ணீருடன் காத்திருக்கிறவர்களும் உண்டு. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தர் தம் ஜனங்களுக்கு ஆறுதல் தருகின்றார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக துதியின் ஆடையும் தருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நித்திய மகிழ்ச்சியை தந்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசிக்கிற நீங்கள் இரட்டிப்பான நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் பெற்றுக் கொள்ளுவீர்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே கணவனை இழந்த ஒரு ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால், அவள் கணவனை இழந்ததோடு மட்டுமல்லாமல் கணவன் வாங்கிய கடனை அடைக்க முடியாததால் ஈடாக தன் 2 குமாரர்களையும் அடிமைகளாக கொடுக்க வேண்டிய நிலையில் தள்ளப்படுகிறாள். மேலும் இவளை குறித்து பார்ப்போமானால், இவள் தீர்க்க தரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியானதினால் சமுதாயம் பேசிய ஏளனமான பேச்சுக்களை கேட்க சகியாமலும் வாழ்வதா சாவதா என்ற நிலையில் உதவுவார் ஒருவரும் இல்லாமையினால் கண்ணீருடன் தேவ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கின்ற வேளையில் தாமே கர்த்தர் அவளின் கண்ணீருக்கு பதிலை தரும்படி எலியாவை அனுப்பி ஒரு குடம் எண்ணெயை கொண்டு இரவல் வாங்கிய பாத்திரங்களில் போதும் என்கிற வரையில் நிரப்பி அற்புதங்களை செய்து ஆசிர்வதிக்கிறதை, அவளின் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாக நிரப்பி வழிகிற ஆசிர்வாதத்தை தந்தும் லட்சிக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சியை தந்தும் ஆசிர்வதிக்கிறதை நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல பகுதிகளில் வெறுமை நிலைகளும் பற்றாக்குறைகளும் இழப்புகளும் நஷ்டங்கள், அவமானங்கள், கடன், வியாதி, வறுமை, அடிமையாக்கப்படுகின்ற நிலை போன்றவைகளினால் சத்ருவானவன் கட்டி வைத்து அவற்றிலிருந்து மீண்டு வர முடியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் யாரும் அறியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டு கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற உங்கள் முகங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு இரட்டத்தனையான பலனை தரும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களை தேடி வந்து விசாரித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்ய விருப்பம் உள்ளவராய் கடந்து வருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் வெறுமையாய் காணப்படுகின்ற பகுதிகளில் உங்களின் வெற்றிடமான சூழ்நிலைகளில் இன்றைக்கு கர்த்தர் போதும் என்கிற வரையில் நிரப்பும்படி சித்தம் கொண்டுள்ளார். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கின்ற வெட்கப்பட்ட சூழ்நிலைகளில் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தந்தும், இலச்சைக்கு பதிலாக சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் தந்து நீங்கள் வாழ்கின்ற தேசத்தில் உங்களை சாட்சிகளாய் நிறுத்தி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைக்கிறதுனால ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 50 கடைசி வசனம் வாசிக்கலாமா? 22. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது ஸ்தோத்திர பலியிடுகிறவன், பலியை குறித்து வாசித்தோம் இல்லைங்களா? கடந்த நாட்கள ஸ்தோத்திர பலினா என்ன அப்படின்னு வாசித்தோம் இல்லையா? பலிகள் இருக்கிறது, ஆனால் உதடுகளில் காலியாக ஸ்தோத்திர பலியை கர்த்தர் விரும்புகிறார். அதனால அந்த ஸ்தோத்திர பலியிடும் பொழுது யாரை மகிமைப்படுத்துறீங்களா? கர்த்தரையே மகிமைப்படுத்துறீங்கன்னு அவரே சொல்லி இருக்கிறார். இதுல 14வது வசனம், இந்த தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. அப்ப ஸ்தோத்திர பலியிடும் போது கர்த்தர் மகிமைப்படுகிறார். மகிமை மகிமை அப்படின்னு சொன்னா அது என்னமா? மகிமைப்படுத்துறதுன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பேரு குளோரி. இன்னும் ஒரு படி தாண்டினா ஹானர். இது எல்லாமே அதனுடைய கணக்குல வரும், கணக்குல வந்துரும். இப்ப இன்னைக்கு அவரை வந்து உயர்த்தி பேசுவதுதான் மகிமைப்படுத்துவது, ஹானர். அவர் யாரு? இந்த உலகத்திலே நம்ம வாழுகிற இந்த பூமியில ஒரு ஹானரபிள் பர்சன் அப்படின்னா யாரு அப்படின்னா அவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது இல்லைங்களா? அப்ப உயர்த்தி பார்க்கிறது, ஒரு மனுஷனை உயர்த்தி பார்க்கணும். எம்எல்ஏவா, எம்பியா, அவர் வந்து முதலமைச்சரா அப்படி பாக்குறோம் இல்லையா? அவருடைய ஸ்தானத்தை வச்சு உயர்த்தி பார்க்கிறோம் இல்ல? அதை விட அதிகமா அவரே வானத்தை உண்டாக்கினவர், பூமியை சிருஷ்டித்தவர், என்னை ஜெனிப்பித்தவர். அப்படி உயர்த்தி பார்க்கிறது தான் மகிமை. ஆமென். அவரை நம்ம லெவலுக்கு வச்சு பார்க்காம மேல வச்சு பார்க்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் மகிமை. அவரு ஸ்தோத்திர பலியிடுறதுனால அவரை நீங்க மகிமைப்படுத்துறீங்க, உயர்த்தி பார்க்கறீங்கன்னு அர்த்தம். ஆமென். அது மட்டும் இல்ல, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு, அது என்னங்க வழியை செவ்வைப்படுத்துறது? இன்னைக்கு ஒரு கரடு முரடா ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல அவங்க அப்படியே ரோடு போடுறாங்க, எவ்வளவு அழகா இருக்கு இல்லைங்க? அப்படிதான் இன்னைக்கு நம்ம இருதயத்துல, நம்முடைய வழியில, நம்முடைய சிந்தையில கரடு முரடுகள் நிறைய இருக்கும். அதை அழகா ஆக்குவார் தேவன். சில சமயம் உபத்திரப்படுத்தி, சில சமயம் கண்ணீரோடு, சில சமயம் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த வழியை நம்ம செவைப்படுத்தி கொள்ளலாம். அவர் சமூகத்துல ஆண்டவருடைய வழிக்கு நேரா திரும்பிடலாம். நம்முடைய வழியை நம்ம நினைப்போம், இது சரிதான், நான் செய்யறது சரி, நான் நடக்கிறது சரி, நான் பேசுறது சரி, நம்ம சொல்றோம்ல, இது நம்ம வழி. ஆனா இதெல்லாம் அவருடைய மகிமைக்காக யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் தப்பா இருந்தா அதை மாத்திக்கலாமே.
ஆமென். நன்றி.
அவருடைய மகிமையை சொன்ன பிரகாரம் அவரை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு உயர்த்தி பிடிச்சு அவருடைய மகிமையை நினைச்சு நம்ம வழியை யோசிச்சா ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப அவருடைய மகிமைக்காக நம்முடைய வழியை திருப்பிக் கொள்கிறோம், செவைப்படுத்திக் கொள்கிறோம், செழிப்பானதா அழகானதா நம்ம மாற்றிக்கொள்ளுவோம் இல்லைங்களா? அப்படி மாற்றிக் கொள்ளுகிறவனை கர்த்தர் ரட்சித்துக் கொள்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த நாள்ல நான் என் வழியை எப்படிமா நான் செவைப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்களேன். என் வழி உன் வழிகள் அல்ல. ஆண்டவர் சொல்றாருல்ல, உன் வழி என் வழிகள் அல்ல, ஆனா என் வழி ரொம்ப அருமையானதுன்னு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், அப்பா நான் இந்த பாதையில போறேன், இந்த நினைப்புல போறேன், ஆனா இது சரியா தெரியல, அதுக்கு நீங்க எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு ஜெபிச்சுட்டு பைபிள் வாசிங்கன்னா அதுல அவருடைய வழியை உங்களுக்கு கர்த்தர் கற்று தருவார். அதனால இன்றைக்கு அப்படி வழியை செவைப்படுத்திட்டு உனக்கு என்னமா ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன், அது அழகானது என்று சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த சத்தியத்தை நம்ம கற்றுக்கொண்டோம், அதற்காக ஜெபிக்கலாமா? இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவரே நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாள்ல மகிமைப்படுத்துவதுனா என்ன, ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற காரியம்னா என்ன என்று கர்த்தாவே நாங்க கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you all.
ஆமென். நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 10ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் எப்படியாக சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 17வது அதிகாரத்திலே 17வது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால், உம்முடைய சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லி நாட்கள் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிற காரியம் என்னென்றால், ஆண்டவருடைய சத்தியம் நம்மை பரிசுத்தமாக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை செய்யும் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த நாட்களிலே இந்த நாளிலும் அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய சத்தியத்தை நாங்கள் அறிகிறபடியினால், அந்த சத்தியத்தை நாங்கள் இந்த நாட்களிலே விசுவாசிக்கிறபடியினால் இந்த நாட்களில் அந்த சத்தியம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தத்தை உருவாக்கும் என்பதைத்தான் நாங்கள் அங்கே அறியக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளை, ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உண்மை உள்ளவராய் இந்த நாட்களிலே இருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதனாலே அவர் உண்மையை விரும்புகிற தேவனாம் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் பரிசுத்தமா இருக்கிறபடியினால் அவர் நம்மை இந்த நாட்களிலே பரிசுத்தமா இருக்கும்படி வாஞ்சிக்கிற தேவனுமாய் இந்த நாட்களிலே இருக்கிறதாக அங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம் எபிரேயர் ஆக்கத்திலே. இன்றைய நாளிலும் பாருங்கள், இந்த வேத வார்த்தையிலே ரெண்டு பகுதிகளை இந்த நாட்களை நாங்கள் காணலாம். முதலாவது சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வார்த்தைகள் ரெண்டிலேயும் என்ன வித்தியாசம் என்பதை இன்றைக்கு நாங்கள் சற்று பார்ப்போமா இருந்தால், முதலாவது சத்தியத்தினால் நாங்கள் பரிசுத்தமாக்கப்படுவோம். அவரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவருடைய அந்த சத்திய வார்த்தையினால் இந்த நாட்களிலே நாங்கள் என்ன செய்யப்படுகிறோம்? பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அப்பொழுதுதான் இந்த நாட்களில் என்ன நடக்கிறது என்றால், அவருடைய வசனமே இந்த நாட்களை நமக்கு சத்தியமாய் வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற வேளையிலே அங்கே அவர் இந்த நாட்களிலே நமக்குள்ளே கிரிகை செய்ய துவங்குகிறார். அப்பொழுது நமக்குள்ளே நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய சரீரத்திலே, நம்முடைய நினைவு எண்ணங்களிலே இருக்கிற வேண்டாத காரியங்களை ஆண்டவர் இந்த நாட்களிலே என்ன செய்கிறார் என்றால் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு இந்த நாட்களிலே தன்னுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே வைக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளே இந்த நாட்களிலே வருகிற வேளையிலே நாங்கள் அவரை நோக்கி பார்க்கவும் அவருடைய சித்தத்தை செய்யவும் அவர் எப்படியாக வாழ்ந்தாரோ அவர் எப்படியாக கற்பித்து தந்தாரோ என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் அதையே பின்பற்றி இந்த நாட்களை நடக்கிறவர்களாம் இந்த நாட்களை மாற்றப்படுகிறோம் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற வேளையிலே அருமையான அன்பு பிள்ளைகளே, அவருடைய ஆவியானவர் இந்த நாட்களிலே நமக்குள்ளே நம்முடைய இருதயத்திலே கிரியைகள் நடப்பித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே அங்கே யோர்தான் நதியிலே ஞானஸ்தானம் பெறுகிற வேளையிலே பாருங்கள், ஒரு காரியம் நடக்கிறது. அவர் அந்த தண்ணீரிலே முங்கி எழும்புகிற வேளையிலே பாருங்கள், சாட்சி சொல்லுகிறார் பிதாவாகிய தேவன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சத்திய பரனை குறித்து இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே திருத்துவ தேவனாகிய பிதாவாகிய தேவன் இந்த நாட்களிலே அந்த இடத்திலே சாட்சி கொடுக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதுதான் சத்தியம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான பிள்ளைகளை பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த நாட்களை நாங்கள் முதலாவது தேவன் அண்டையிலே திரும்புகிற வேளையிலே அங்கே நம்முடைய அதாவது பெயர்கள் எல்லாம் அங்கே ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது மட்டுமல்ல, ஆண்டவர் இந்த நாட்களிலே இவன் என்னுடைய குமாரன், இவள் என்னுடைய குமாரத்தி என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே அவர் நம்மை இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே அடையாளம் காண்பிக்கிறதையும் அடையாளம் இடுவதையும் இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடையாளம் தான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனாலதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாட்களை பாருங்கள், அங்கே 16வது வசனத்திலே பார்க்கிற வழியிலே, நான் உலகத்தார் அல்லது போல அல்லது அவர்களும் உலகத்தார் அல்ல, உம்முடைய சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கடைசி காலத்திலே ஆண்டவருடைய வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருப்போம். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் ஒரு மாற்றத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வரும். அருமையான அன்பு பிள்ளைகளே, வார்த்தை தான் இந்த நாட்களிலே நமக்கு ஜீவனை கொடுக்கிறதாக இருக்கிறது. அதனாலே அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். வார்த்தையிலே நீங்கள் கட்டப்படுவீர்களானால், வார்த்தையிலே நிலைத்திருப்பீர்களானால், எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட காரியங்கள் இந்த நாட்களிலே நடந்தாலும் நாங்கள் இந்த நாட்களை விழுந்து போகாதபடி தைரியமாய் அவரோடு நடக்கிறவர்களாய் இந்த நாட்களில் இருப்போம். அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலை செய்யும். ஏனென்றால் காலம் சமீபமாய் இருக்கிறபடினால், என் ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறபடினால், சத்தியம் நம்மை விடுதலை செய்து அவருடைய சமூகத்திலே நம்மை சேர்த்துக் கொள்கிறவர்களாய் நாங்கள் சத்தியத்திலே நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற, இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் என் நாமத்திலே இந்த நாட்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சத்தியம் விடுதலை.